உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ஏற்கனவே தவிப்பிலும் வேதனையும் இருப்பவள் இப்போது தேவர்ஷன் பேசுவதை கேட்டு மேலும் வருத்தம் கொண்டு விழிகளில் கண்ணீர் வர துடித்தாள். எதுக்கு வர்ஷன் இப்படி பேசுற? பின்ன என்னடி, காத்திருக்க சொன்னா காத்திருக்கணும் இல்லையா? போ, சும்மா என் உசுர வாங்காத. நான் உனக்கு நல்லவன் இல்லை, உன் அப்பா நல்ல வாழ்க்கை அமைச்சு தருவேர்னு சொல்றேல, அப்போ அவர் சொன்ன பையனை கல்யாணம் பண்ணிக்கோ. இந்த உலகத்துல நீ மட்டும்தான் எனக்குன்னு இல்லை, புரிஞ்சுதா? என்கவே அந்த ஒற்றை வார்த்தையிலே தன் மொத்த காதலையும் இழந்தது போன்று உணர்ந்தாள். இத்தனை நாட்களில் தங்களின் காதலின் ஆழம்தான் என்ன? இதய துடிப்பையே நிறுத்திவிடும் சக்தி மட்டும் தனக்கு இருந்தால் நிறுத்திவிடு என்றுதான் கூறுவாள். அந்த அளவுக்கு மனவேதனையில் நொடிந்து போனாள். இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க வர்ஷன்? முதல்ல அழுகிறத நிறுத்து. நான் தான் என் முடிவை தெளிவா சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேல என்ன இருக்கு? ஆசையா பேசலான்னு நினைச்சா என்னை எரிச்சல் படுத்துற இஷான்வி. வை முதல்ல, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணி தொலை. எனக்கு இப்போதைக்கு நல்லபடியா ட்ரைனிங் முடிச்சு வெளியில வரணும், அது மட்டும்தான் என் எண்ணம். வேற எதையும் இப்ப என் மனசுல கொண்டு வந்து திணிக்காத என கூறி கைபேசியை வைத்துவிட அவளின் வார்த்தைக்கோ அவனிடம் மதிப்பு இல்லாமல் போனது. கசந்த உணர்வில் படுக்கையில் விழுந்தவளுக்கு தலையே பாரமான உணர்வு. வேண்டாம், எதுவுமே வேண்டாம், விட்டுவிடு என்றுதான் மனம் அலையாய் ஆர்ப்பரிக்க சுற்றிலும் இருள் சூழ்ந்து பயமோ அவளை கவ்வி இழுத்தது. செல்ல மாட்டேன் என்று அடம் பிடித்து இறுக பற்றி இருளெனும் நித்திரைக்கு செல்ல முயன்றாள். அவளால் அதுவோ முடியாமல் போக அன்றைய நாள் முழுவதும் அவளுக்கு கண்ணீர் அபிஷேகம்தான். அதே நேரம் இங்கே மதுபோதையோடு தள்ளாடிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான் துபீஷன். அச்செயலை சோஃபாவில் அமர்ந்து கண்ட பரந்தாமனோ தன் மனைவியை அழைத்தார். பாரு உன் மகனோட லட்சணத்தை, இப்படி இருந்தா வெளியில என்னோட பேர் என்னாக என்று மனைவியை சாடவே கீழே விழ போகும் மகனை வந்து தாங்கி பிடித்தார் காயத்ரி. என்னடா இதெல்லாம், ஒரு வருஷமா குடிக்காம தானே இருந்த, இன்னைக்கு என்ன ஆச்சு? எனக்கு இஷான்வி வேணும், ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கல. ஏமா ஏன் என்கிட்ட என்னம்மா குறை? வேதனையில் புலம்ப, முதல்ல இவனுக்கு ரூம்ப கூட்டிட்டு போ, எதுக்கெடுத்தாலும் குடிக்க ஆரம்பிச்சிருது, இவனை நீ பெத்ததுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாம். போதுங்க, என்ன எதுனாலும் பேசுங்க, ஆனா இவனை பத்தி எதுவும் பேசாதீங்க சொல்லிட்டு. அவனே வேதனையில இருக்கிறான், குடிக்கிறான், ஏன் உங்களை விட இவன் மோசம் இல்லை என்று உள்ளுக்குள் தனக்கு கணவர் செய்த துரோகத்தை மனதில் வைத்து கொண்டு கூற, என்னடி வாய் ரொம்ப நீளுது, நான் நினைச்சா உன்னை இந்த நிமிஷம் தெருவுல பிச்சை எடுக்க வச்சிருவேன், பார்த்துக்கோ, போடி முதல்ல என்றதும் பல்லை கடித்து கொண்டு தன்னாலும் சரி தன் மகனாலும் சரி எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கம் இவருக்கு இருக்க மகனை அழைத்து கொண்டு சென்றார். படுக்கையில் படுக்க வைக்க இஷான்வி இஷான்வி என்று புலம்பவே, அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னா கூட நானே பேசி கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஆனா அவளுக்கு ஒன்று பிடிக்கலையேடா, என்னதான் பண்ண முடியும் சொல்லு? அவ இல்லாத ஒரு வாழ்க்கையே என்னால் வாழ முடியாதுமா. ஏன்னு தெரியல, என் மனசு அவ்வளோ பாதிச்சு இருக்கா என கூறிக்கொண்டே கண்ணயர மகனை சிறிது நேரம் தடவி கொடுத்தவர் பின் எழுந்து கீழே வர கணவரோ எங்கோ வெளியே கிளம்புவது தெரிந்தது. எங்கு செல்கிறார் என்பது புரியவே, நான் காலையில வர லேட் ஆகும், யார் கேட்டாலும் வெளியூர் வேலை விஷயமா போயிருக்காருன்னு சொல்லு சரியா என கூறியவாறு அங்கிருந்து சென்றுவிட தன் தலையிலே அடித்து கொண்டார். ஒரு வழியாக அந்த இரவு கலந்துவிட இரவெல்லாம் தூங்காததின் பலனாய் முகமெல்லாம் வீங்கி விழிகள் சிவந்து கீழே இறங்கி வந்தாள் இஷான்வி. மகளை கண்டதும் கார்கியை எடுத்துக்கொண்டு திருவேந்தன் செல்ல முன்னே இருந்த அன்னையை காண அவரோ தங்களின் அறைக்குள் சென்று விட்டார். மகளின் முகத்தை கண்டாலே அவளை கண்டு அணைக்கத்தான் தோன்றுகிறது. இருந்தும் தங்களின் பேச்சை கேட்காத கோபமே அவளிடம் அதனை காட்ட முடியாது அறைக்குள் சென்று முடங்கினர். கல்லூரி வந்து சேர மதியம் வரை எப்படியோ சமாளித்து விட்டால் அதற்கு மேல் அவளால் மனதாலும் சரி உடம்பாலும் சரி முடியவில்லை. விடுமுறை எடுத்துக்கொண்டு தந்தையிடம் கூட சொல்லாமல் வீட்டுக்கு கிளம்பினாள். அவளாலும் எவ்வளவு நேரம்தான் வேதனையை சுமந்து கொண்டு இருக்க முடியும்? மீண்டும் அழுது கரைந்தவளோ நித்திரைக்கு சென்று இருள் சூழ்ந்த பிறகே விழி திறந்தாள். பசியோ வயிற்றை கிள்ள அப்போதுதான் உணர்ந்தாள் தான் உண்டு இரண்டு நாட்களாயிற்று என்று. இந்த இரவு முழுவதும் யோசித்து பார்த்தவளுக்கு வர்ஷன் கூறிய வார்த்தை முள்ளாய் மனதினை குத்தி கொண்டே இருந்தது. அவனாக தன்னை சுற்றி வந்தான், காதலை கூறினான், தனக்கும் பிடிக்க மனதினை பகிர்ந்து கொண்டோம். புரிதலும் நம்பிக்கையும் இல்லாத இந்த உறவு காதல் இல்லையே. தங்களுக்குள் அடிக்கடி வந்த சண்டையை நினைத்து பார்த்தவளுக்கு கசந்த உணர்வு தோன்றியது. தவறு செய்துவிட்டதாகவே எண்ணினால் தவறான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து விட்டேனோ என்று நினைத்தவளுக்கு மனதிலிருந்து அவனை விலக்கவும் முடியவில்லை. வேறொருவனை திருமணம் செய்ய ஒருபோதும் முடியாது. முடிவென்ன தெரியாதே தவித்து கண்ணீர் கடலிலே பொழுதினை நகர்த்தினாள். இப்படியே இருந்தால் தன்னால் எதையும் செய்ய முடியாது. நிதானமாக யோசிக்க வேண்டும் என்றால் முதலில் இதிலிருந்து மனதினை திசை திருப்ப வேண்டுமென நினைத்து கைபேசியை எடுத்து எதையாவது பார்க்கலாம் என்று நினைத்தாள். இங்கே அவளின் பெற்றோருக்கு நித்திரையும் நிம்மதியும் இல்லாமல் போக, ஏங்க இஷான்வி கிட்ட பேசலாம், என்னால முடியல, அவ இப்படி பா இருக்கிறத பார்க்க நம்ம கஷ்டப்பட்டு பெத்து இத்தனை வருஷம் வளர்த்தமா, அவ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளோ அப்படி இருக்கட்டுங்க, நமக்கு நம்ம பொண்ணு போதும், எதுவுமே வேண்டாம், உங்க அண்ணன் கேட்ட மாதிரியே காலேஜை வேணா அவர்கிட்ட கொடுத்துருங்க என்று மகளின் மீதிருந்த பாசத்தால் பெற்றவள் கூற, நானும் அதைத்தான் நினைச்சேன். இன்னைக்கு மதியமே காலேஜிலிருந்து வந்துட்டா. அவகிட்ட பேசாம என்னால இருக்க முடியல. நமக்கு நம்ம பொண்ணு போதும். நாளைக்கு அவகிட்ட பேசி பழையபடி எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் என்று இருவரும் மனம் விட்டு பேசவே அதன் பின்னே உறங்கினர். மறுநாள் திருவேந்தன் மகளுக்காக காத்திருக்க அன்று வெகு சீக்கிரமே கல்லூரிக்கு அனைவருக்கும் முன்னே கிளம்பி தனியாக சென்று விட்டாள். வேலைக்காரியோ மகள் சென்று விட்டதை கூறிய பின் தான் அவரும் கிளம்பி சென்றார். அன்றைய வகுப்புக்கான நோட்ஸ் எடுத்துக்கொண்டிருந்தவள் என்னமோ காலையில் தனியாக வரும்போது ஒரு பெண்ணை பிணமாக இடுகாட்டிற்கு அழைத்துச் செல்வதை கண்டாள். அதனை கண்டதிலிருந்து அவள் மனம் ஏனோ அதையே தான் நினைத்து கொண்டே இருந்தது. நேரம் செல்ல தன் வகுப்புக்கு சென்று மாணவிகளுக்கு கிளாஸ் எடுத்து கொண்டிருக்க திடீரென ஒரு பெண் வயிற்று வலியால் துடிக்க ஆரம்பித்தாள். என்னம்மா, என்னாச்சு? வேகமாய் அவளோடு அவளுடன் அருகில் வந்து நின்று கேட்க, என்னால முடியல மேம், ரொம்ப வயிறு வலிக்கு. பீரியட்ஸா? நோ மேம், என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. சரி வாமா, மெடிக்கல் ரூம் போகலாம் என்றவளோ அழைத்து செல்ல நினைக்க, இல்லை மேம், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே இன்சார்ஜ் மேடம் டேப்லெட் தருவாங்க, நான் அதை வாங்கி போட்டுக்கிறேன், நேற்று கூட கொடுத்தாங்க, உடனே கேட்டது என்றதும் சரி என கூறி இன்னொரு பெண்ணோடு அனுப்பி வைத்தாள். அதன் பின் வகுப்பு எடுக்க மனமே வராது போக அவர்களை எதையாவது படிக்க என கூறி அமர்ந்து விட்டாள். முடிவெடுக்க முடியாது மனம் அலக்களித்து இந்த பெண் செயல் காலையில் கண்டது அனைத்துமே விழிகளில் முன் வந்து அவளை இம்சித்து கொண்டே இருந்தது. மாலை நேரம் போல் தன் வீட்டுக்கு தனியாக டாக்ஸி பிடித்து செல்லும் மெடிக்கல் ஷாப் ஒன்றை கண்டாள். அதனை கண்ட நொடியே என்ன நினைத்தாலோ சட்டென டிரைவரிடம், கொஞ்சம் அந்த கடைக்கிட்ட நிறுத்துங்களேன் என்றதும் அவரும் நிறுத்திவிட்டார். மூச்சினை இழுத்து வெளியிட்டவளோ அந்த கடையின் முன்னே சென்று நின்று யோசிக்க, என்னம்மா என்ன வேணும் என்கவே சுற்றி அந்த கடையை கண்டாள். அங்கிருந்த மருந்துகள் அனைத்தையும் கண்டவளுக்கு புத்தியில் தவறென தெரிந்தாலும் மனமோ கேட்கவில்லை. அங்கே விலங்குகளுக்கு சேர்ந்தே மருந்து இருப்பதாக தெரியவே வீட்டில் வளரும் புல் பூச்சிகளுக்கெல்லாம் மருந்தும் இருக்க அதிலிருந்து ஒரு மருந்தினை கேட்க அவரும் ஒரு பாட்டிலை எடுத்து கொடுத்தார். அதனை வாங்கியவளோ பணத்தை கொடுத்துவிட்டு திரும்ப சட்டென கால் இடறவே, பாத்துமா பாத்து போங்க என்று அந்த கடைக்காரர் கூற சரியென அங்கிருந்து விலகினாள். பின் காரில் ஏறி வீட்டுக்கு வந்தவளோ நேராக அறைக்கு சென்று முடங்கினாள். அவளுக்கு தெரியும் அதனை தான் பருகினால் இறந்து விடுவோம், இது மனிதர்களுக்கு ஆபத்தானது என்று இருந்தும் வாங்கி வந்து விட்டவளுக்கு மனமெல்லாம் ஒரே சஞ்சலம். பெற்றவர்கள் ஒரு புறம் விழிகளில் முன், மற்றொரு புறம் தன் தவறான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்த எண்ணம், இன்னொருவனை திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலை. இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் அவளால் தெளிவான முடிவினை எடுக்க முடியாது இப்படி செய்ய துணிந்து விட்டாள்.
கையில் பாட்டிலோடு இருக்க வேலைக்காரி வாசலில் கதவினை தட்டும் சத்தம் கேட்கவே டேபிளின் மீது வைத்தவளோ, உள்ள வாங்க அக்கா, திறந்துதான் இருக்கு என்றாள். அவரும் கையில் காஃபியோடு வந்தவர், இந்தாங்க பாப்பா டீ சூடா இருக்கு என கூறி அதனை டேபிளின் மீது வைத்து அவளை கண்டார். என்னாச்சு அக்கா? ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு நாளா வீட்டில் சாப்பிடவே இல்லையே நீங்க. மனசு சரியில்லை. ஆமா, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சரியா சாப்பிட்டாங்களா? வயிற்றுக்கு சாப்பிட்ட மாதிரி இல்லைம்மா என்கவே. சரிங்க அக்கா, இன்னைக்கு நானே சமையல் பண்ணி அவங்களுக்கு சர்வ் பண்ண போறேன், நீங்க மற்ற வேலையை பாருங்க என்றதும் அவரும் சரி என கூறி கீழே சென்று விட்டார். இந்த இரவு நேர பொழுது பெற்றவர்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டுமென உள்ளம் துடிக்கவே அவர்கள் பேசாவிட்டால் என்ன, தான் சென்று பேசி மன்னிப்பு கேட்க நினைத்தாள். அவர்களை கஷ்டப்படுத்திவிட்டு தான் தவறாக நினைத்தவளோ விழிகளின் முன்னே இருந்த பாட்டிலை காண யாரேனும் பார்த்து விடுவார்களோ என நினைத்து அதனை மறைத்து வைத்தாள். பின் சிறிது நேரம் இருந்து தன்னை சரிப்படுத்திக் கொண்டு மூச்சினை விட்டு நாளை இந்த நாள் தான் இந்த உலகத்திலே இருக்க மாட்டோம் என்ற நினைப்பில் விரக்தியோடு புன்னகையை உதிர்த்து கீழே இறங்கினாள். நேராக சமையலறை சென்றவளோ தன் கரங்களாலே பெற்றவர்களுக்கு சமைக்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் அவளின் அன்னை உண்ணவர மகள் சமைப்பதை பார்த்ததும் ஆச்சரியம் கொண்டார். வாமா என்க, இங்க நீ என்ன பண்றா? மகன் தன்னிடம் பேசியதிலே கணவன் கூறிவிட்டார் என நினைத்து உள்ளே வந்தார். உங்களுக்காக என் கையால சமைக்கிறேன், நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா சொல்லுங்க என்றனோடி மகளை தன்னோடு அணைத்து கொண்டார். நீயும் என்னை மன்னிச்சிருடி தங்கம், அம்மா உன் நல்லதுக்கு பண்றேன்னு விருப்பமில்லாம வாழ்க்கையில திணிக்க நினைச்சிட்டேன். அப்பா சொன்ன மாதிரியே உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணு சரியா என்று மகளின் நெற்றியில் முத்தமிட்டு கூற, சரி சரி அப்பா வரட்டும் நம்ம பேசிக்கலாம், நீங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க, இன்னைக்கு நைட்டு டின்னர் நான் தான், அதனால இங்கிருந்து என்ன சமைக்கிறேன்னு நீங்க பார்க்க கூடாது, போங்க போங்க என்றதும், நீ எப்படி தனியா பண்ணுவ, நான் ஹெல்ப் பண்றேன். முடியவே முடியாது, எவ்வளோ நேரம் ஆனாலும் நானே பண்ணிக்கிறேன், போங்க என அன்னையை தள்ளிக்கொண்டு சமையலறை வாசலில் விட்டு உள்ளே நுழைந்தாள். நேரம் செல்ல ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் அறையை விட்டு வெளியே வர ஹாலில் தான் அவளின் அன்னை அமர்ந்திருந்தார். நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். அப்பா என்ன இன்னுமா வரல? இரவினை நெருங்கியும் தந்தை வராததை கண்டு கேட்க, எப்பவும் ஈவினிங் வந்துருவாருமா, இன்னைக்கு என்னமோ காணோம், காலேஜில் வச்சு உன்னை பார்க்கலையா, உன்கிட்ட எதுவும் பேசணும்னு சொன்னாரா? இல்லையே என்றதும் கணவனுக்கு அழைக்க வந்து கொண்டிருப்பதாக கூறினார். சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன் என கூறி மாடி ஏறி சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் அவரும் வந்துவிடவே கணவனோடு சேர்ந்து அறைக்கு சென்ற சுபலேகா மகளை பற்றி தான் கூறினார். எங்க நீங்க இஷான்வி கிட்ட பேசவே இல்லையா?
என்க. இல்லை, என்னால் இன்னைக்கு அவளை பார்க்கவே முடியல. காலேஜில் ஒரு சின்ன ப்ராப்ளம். அதை விட முக்கியமான விஷயம் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரு. நம்ம காலேஜ் இனி நமக்கு சொந்தம். அண்ணன் விட்டு கொடுத்ததா சொல்லிட்டாரு என்கவே. என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா? உங்களுக்கு யார் சொன்னா? பரந்தாமன் சார் கால் பண்ணாரு. அவரை போய் எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது. அப்போ அவர் தான் தன்மையா பேசி வா நேர்ல பேசணும்னு சொல்ல நானும் காலேஜ் முடிஞ்சு போனேன். அப்ப அண்ணன் கிட்ட பேசியிருக்காரு. அவர் பேச்சை கேட்டு சரின்னு சொல்லிட்டார் போல. அப்படியா? வாடா, பழையபடி எல்லாமே நல்லபடியா நடக்குது. இஷான்வி என்கிட்ட நல்லா பேசினா. நமக்காக இன்னைக்கு அவளே சமைச்சிருக்கா. நான் அவளை பார்த்ததும் நீங்க பேசியிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அவகிட்ட கேட்டா இல்லைன்னு தான் சொன்னா. எப்படியோ நம்மளை புரிஞ்சுக்கிட்டாலே அதுவே போதுங்க. சரி, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என கூறியவரோ குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டார். இரவு உணவு கூட வந்துவிட பெற்றவர்கள் இருவரும் டைனிங் டேபிளுக்கு வர, அவகிட்ட நீங்க பக்குவமா பேசி சந்தோஷமா இருக்க பாருங்க என்றதும் சரி என்றார். இஷான்வி, இஷான்வி மாடியை நோக்கி குரல் கொடுக்கவே அவளும் கீழே இறங்கி வந்தாள். சாரி சாரி சாரி, லேட் ஆயிடுச்சா? மொபைலை பார்த்துக்கிட்டே இருந்தனா நேரம் ஆயிடுச்சு என்க. என்னம்மா உன் கண்ணெல்லாம் இப்படி செவந்து போயிருக்கு? மகளை அழைத்து கொண்டு டைனிங் டேபிளில் அமர வைத்து கேட்க, சரியா ரெண்டு மூணு நாளா தூங்கல, அதான் இனி சரியாயிருமா அப்பா, சாரிப்பா என்று கண்ணீரோடு தந்தையிடம் மன்னிப்பு வேண்ட அவரோ தன் கரத்தினை நீட்ட எழுந்து வந்து தந்தையை அணைத்து கொண்டாள். ஏதோ நம்ம நேரம் சரியில்லை, அதான் நமக்குள்ள இப்படி விரிசல் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நமக்கு எல்லாம் நல்ல நேரம்தாம்மா என்று கல்லூரி விஷயம் பற்றி கூறினார். ரொம்ப சந்தோஷம்ப்பா, இது போதும்ப்பா நமக்கு. சரி நேரமாச்சு, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு பரிமாறுவேன் என்றவளோ வேலைக்காரி வர அவரை அனுப்பி வைத்து தான் சமைத்த உணவுகளை தன் கரங்களாலே பெற்றவர்களுக்கு பரிமாறினாள். அதுதான் அவர்களின் கடைசி உணவு என்பதை அப்போது பெண்ணவள் அறியவில்லை. நீயும் சாப்பிடுமா என்க. ஹெவி ஃபுட் எதுக்கு, எனக்கு லைட் ஃபுட் போதும், நீங்க சாப்பிடுங்க முதல்ல என்றவளோ அவர்களை உண்ண வைத்து அவர்களின் மகிழ்ச்சியை கண்டாள். உண்டு முடித்ததும் பெற்றவர்களோடு சிறிது நேரம் பேசியவளுக்கு மனம் இலகுவான உணர்வு தோன்றவே ஏன் என்று தெரியவில்லை. தான் எடுத்த முடிவு தவறெனத் தோன்றியது. இங்கே பாருமா, இனி என்ன பிரச்சனைனாலும் அப்பா கிட்ட தயங்காம சொல்லு. நீ யாரையாவது காதலிச்சா கூட நான் அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்க தயாரா தான் இருக்கேன். இந்த பிரிவு தான் எங்க வேதனையை பல மடங்கு புரிய வச்சதுமா. உன் சந்தோஷம் போதும், நீ எங்க உசுருமா, நீ மட்டும் எங்களுக்கு போதும் என்கவே புன்னகை உதிர்த்தாள். சாரிப்பா, சாரிம்மா, நான் என்னைக்கும் உங்க கூடவே தான் இருப்பேன். எனக்கும் நீங்க மட்டும் போதும் என்று புத்தியில் தன்னை அடித்து கொண்டு நிம்மதியாக அவர்களை கண்டாள். அவள் எடுத்த முடிவினை கைவிட, ஆனால் இப்போது இருக்கும் இந்த நிம்மதி மறுநாளிலிருந்து இருக்கப் போவதில்லை என்பதை அவளோ உணரவில்லை. இனி நடக்கப் போவது ஒவ்வொன்றும் விதியின் கரங்களிலே.